தேர்தலில் போட்டியிடுவது குறித்து இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என ஓ. பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தேர்தல் நிலைப்பாடு குறித்து தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்திய அவர், அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாக கூறியுள்ளார். இதுகுறித்து நமது செய்தியாளர் சாம்வேலிடம் கேட்கலாம். சாம்வேல், வணக்கம். சட்டமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வத்தின் நிலைப்பாடு என்ன? விரிவான தகவலை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய நிலைப்பாடு குறித்து இன்றைய தினம் தேனியில் நடைபெற்ற அவருடைய ஆதரவாளருடன் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணியானது அமைக்கப் போகிறார், அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் பெறுவாரா, அல்லது அமமுக கட்சியில் அவருக்கு சீட்டானது ஒதுக்கப்படுமா என பல்வேறு கேள்விகளானது எழுப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் எல்லாவற்றுக்கும் இன்றைய தினம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையில் தேனியில் அவருடைய ஆதரவாளருடன் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடுவது குறித்து இதுவரை இன்னும் முடிவெடுக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை முற்றிலுமாய் புறக்கணிக்கிறாரா ஓபிஎஸ் என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அதாவது இரண்டாம் தர்ம யுத்தத்திற்கு முக்கியமான காரணமே ஓ பன்னீர்செல்வம் அவரிடம் இருந்து தற்போது திமுகவில் இணைந்திருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியன் மற்றும் வைத்திலிங்கம் தான் காரணம் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைப்பாடு மற்றும் அது மட்டுமல்லாமல் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய டிடிவி தினகரன் தன்னை அதிமுகவில் இணைப்பதற்கான அவரது அன்பு சகோதரர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமியிடம் பேச வேண்டும் என்றும் அவர் கோரிக்கையானது விடுத்திருக்கிறார். அதாவது சட்ட ரீதியாக அதிமுகவை தான் அதாவது இணைய விரும்புவதாகவும் அதற்காக சட்ட ரீதியாக போராட வேண்டும் என்றும் இன்றைய தினம் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் யாருடன் கூட்டணியானது அமைப்பார், அல்லது அதாவது நாளுக்கு நாள் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் அதாவது திமுகவும் மற்றும் தவெகவில் தொடர்ந்து இணைந்தவாறே இருந்து வருகக்கூடிய நிலையில் அண்மையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் ஓ பன்னீர்செல்வத்தை தவெகவில் இணைக்கக்கூடிய வகையில் அவரும் பேச்சுவார்த்தையானது நடத்தப்பெற்று வந்தது. அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்து மௌனமானது சாதித்து வந்தார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று அவரது பேட்டிகளானது அமைந்திருந்த நிலையில் அதாவது பொங்கல் தின தன்று செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் அப்பொழுதும் அவரிடம் கேட்கும்போது அவர் எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காமல் அதற்கான காலம் வரும்பொழுது தனது பதிலை தெரிவிப்பதாக சொல்லி செய்தியாளர்கள் சந்திப்பிலிருந்து அவர் விலகியிருந்தார். இது தொடர்கதையாகவே ஓ பன்னீர்செல்வம் இதுவரை முடிவெடுக்கவில்லை முடிவெடுக்கவில்லை என்ற தெரிவித்து வந்த நிலையில் அவர் எந்த ஒரு கட்சியும் ஆரம்பிக்க திட்டமில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக அவர் டெல்லி சென்று மீண்டும் திரும்பிய போது தெரிவித்திருந்தார். அப்படி இருக்க இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நிலைப்பாடு என்ன? அவர் தனித்து போட்டியிடுவாரா அல்லது தவெக அல்லது திமுகவில் o panneerselvam இணைந்து பயணிப்பார் என்ற ஒரு பல்வேறு குழப்பங்களானது அரசியல் வட்டாரங்களில் இருந்த வகையில் அவர் இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் பல்வேறு கருத்துக்களை வெளிப்படையாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அவர் யாருடன் கூட்டணியும் அமைக்கவில்லை மற்றும் அவர் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் அவர் தொடர்ந்து அதிமுகவில் அவர் இணைந்து பயணிக்க நான் ரெடி, எடப்பாடி பழனிசாமி ரெடியா என்று அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் ஒரு கேள்வியானது எழுப்பியிருக்கிறார். அதற்கு தற்போது டிடிவி தினகரன் தன்னை அதிமுகவில் இணைந்து பயணிக்க எடப்பாடி பழனிசாமியிடம் பேச வேண்டும் எனவும் o panneerselvam டிடிவி தினகரனுக்கு ஒரு கோரிக்கையானது வைத்திருக்கிறார். அதாவது தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினரும் ஓ பன்னீர்செல்வத்தை தனித்து போட்டியோ அல்லது மற்ற கட்சியிடம் போட்டியிடுவதோ விரும்பவில்லை. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தி வருகின்றனர். அதுக்காகத்தான் அமமுகவில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு 3 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என ஒரு பேச்சுகளானது அடிபட்டு வந்த நிலையில் தற்பொழுது அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையில் இன்னும் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை என்று இன்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam தெரிவித்திருக்கிறார். இந்த அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அதாவது இந்த கூட்டம் ஆரம்பித்த உடனே ஒரு சலசலப்பானது ஏற்பட்டது. ஏனென்றால் அவருடைய நிலைப்பாடு அவருடைய ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக தவெக மற்றும் திமுக உள்ளிட்ட கட்சிகளை இணைந்து வருகின்றனர். இது போல காரணங்கள் இருக்கக்கூடிய நிலையில் இதுவரை அவருடைய முடிவோ அவருடைய நிலைப்பாட்டையோ உறுதியாக தெரிவிக்காத நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்களுடைய மத்தியில் ஒரு தோய்வு மற்றும் இந்த அதிமுக அதாவது உரிமை மீட்கும் இந்த குழுவினரிடையே தற்பொழுது இருந்த அந்த முக்கிய நபர்கள் அனைவரும் பிரிந்து மற்ற கட்சிகளை இணைந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்துடைய நிலை என்ன என்ற ஒரு அரசியல் வட்டாரங்களில் ஒரு பெரும் ஒரு கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் தற்பொழுது இன்றைய தினம் அதுக்கெல்லாம் விடையளிக்கும் வகையில் o panneerselvam தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்னேகா.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.